வணக்கம். இன்று செப்டம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிற்பகல் மட்டக்களப்பு கல்குடா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் காயமடைந்திருக்கிறார். அவர் இப்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அம்பாறை ஆலையடுவேம்பில் இன்றைய நாளில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் வீடு திரும்புகின்ற நேரமே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். விரிவான செய்திகளை பார்க்கலாம். அதேவேளையே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அமெரிக்கா செல்ல போகிறார் வருகின்ற 22ஆம் தேதி. ஐக்கிய நாடுகள் சபையின் பொது அமர்விலே கலந்து கொள்ளவே அவர் இவ்வாறு செல்ல போகின்றார். அது மட்டுமல்லாமல் அதற்கு பிறகு அடுத்த வாரமே அவர் ஜப்பான் செல்ல இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த அமெரிக்காவுக்கான ஜனாதிபதியின் விஜயம் மிக முக்கியம் வாய்ந்த ஒன்றாகவும் சரித்திர முக்கியத்துவம் பெற்ற ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அதற்கான காரணங்களை பார்க்கலாம் செய்திகளிலே. இலங்கையிலே அண்மை காலமாக போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுவது, அதுபோல தங்க நகை கடத்தல்கள் முறியடிக்கப்பட்டது ஆகியன இடம்பெற்று வருகின்றன. ஆனால் போலீசாரின் தகவல் படி இந்த தங்க நகை கடத்தல்கள் இப்போது அதிகமாக ஆகப்படுவதற்கான காரணம் உள்ளக தொடர்புகள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றதனால் என்று சொல்லப்படுகிறது. இன்று அவ்வாறு கைப்பற்றப்பட்ட இந்த தங்க நகை கடத்தல் முறியடிப்பானது மிகப்பெரிய ஒரு விடயமாக பேசப்படுகிறது. இன்று 21 கோடி ரூபாய் பெறுமதியான தங்க கடத்தல் முறியடிக்கப்பட்டு ஒரு முக்கியமானவர் கைது செய்யப்படுகின்றார். இவர் விமான நிலையத்திலே பணியாற்றிய ஊழியர். இந்த கைது ஒரு மிக பரபரப்பான துப்பறியும் திரைப்படம் போன்றது. அதை பற்றிய விவரங்களை சொல்கிறேன். இதுபோல இலங்கையை பொறுத்தவரை இன்றைய நாளில் அதிக வெப்பநிலை பதிவான ஒரு நாளாக அமைந்திருந்தது. அரசியல் வெப்பநிலை கொஞ்சம் தணிந்திருந்தது உண்மை. ஆனால் நாளைய தினத்திலிருந்து மீண்டும் வெப்பம் எடுக்கப் போகிறது இலங்கையின் அரசியல். நாடாளுமன்றத்திலே பல்வேறு விடயங்கள் முன்வைக்கப்பட போகின்றன. அதுபோல தெற்கிலிருந்து இப்பொழுது மஹிந்த ராஜபக்ச கிளப்பி விட்டுக் கொண்டிருக்கின்ற சூறாவளி நாடாளுமன்றத்திலும் சில விடங்கள் இந்த சாமர சம்பத் திசாநாயக்க, டிவி சாணக்க, நாமல் ராஜபக்ச போன்றோரால் எதிரொலிக்கப்படும். இதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி கொடுக்க போகின்ற எதிர்வினை என்ன? அது அரசாங்க பக்கம் சில விடயங்களை சொல்ல போகிறதா, இல்லாவிட்டால் எதிர்கட்சியாகவே இருந்து கொண்டு அரசாங்கத்தை எதிர்கட்சியாக பார்க்க போகிறதா என்பதுதான் ஆர்வம் கலந்த ஒரு எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று என்னுடைய செய்தி அறிக்கையிலே இந்த அனுர மீட்டர் ஒன்ற விடயத்தை குறிப்பிட்டு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வழங்கிய 22 வாக்குறுதிகளில் எது எது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எது இன்னும் நிறைவேற்றப்படவே இல்லை, எது இன்னும் தொடப்படவே இல்லை என்று பல்வேறு விவரங்களை சொல்லியிருந்தேன். மிக முக்கியமாக இந்த அரசாங்கம் முன்வைத்த ஒரு விடயம், மிகப்பெரிய ஜனநாயகவாதியாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த Ranil Wickremesinghe வினால் வாக்குறுதி வழங்கப்பட்டு நடத்தப்படாமல் இருந்த தேர்தல்களை தாங்கள் நடத்துவதாக உறுதி வழங்கியிருந்தார்கள். அதில் ஒன்று நடத்தப்பட்டது உள்ளூராட்சி சபை தேர்தல். எதிர்பார்த்தது போல தேசிய மக்கள் சக்தி வெற்றியை பெற்றுக் கொண்டது. ஆனால் கடந்த கால தேர்தல்களை விட தேசிய மக்கள் சக்திக்கு வாக்குச்சரிவு இருந்ததை பல பேர் அவதானித்திருப்பீர்கள். அதற்கு பிறகு மாகாண சபை தேர்தலை பற்றி இந்த அரசாங்கம் பேசுவதாக இல்லை. இது பற்றி இப்பொழுது அழுத்தம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. பெஃப்ரல் அமைப்பு இந்த அரசாங்கம் தான் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிப்படியும் ஜனநாயக அடிப்படையிலும் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. அரசாங்கத்தின் பதில் எப்படி இருக்கும் என்பதுதான் இப்போது மிக முக்கியமான கேள்வி. இது தவிர இந்த நாளில் பதிவான பல்வேறு செய்திகள் மற்றும் முக்கியமான விவரங்கள் ஆகியவற்றை உங்களுக்கு தொகுப்பாக கொண்டு வருகிறேன் இந்த ஞாயிற்றுக்கிழமை.
செய்திகளுக்கு உள்ளே செல்ல முதல் ஒரு முக்கியமான விடயத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். நான் தினந்தோறும் தருகின்ற இந்த நேரலை செய்திகள், அதுபோல முக்கியமான செய்திகள் பதிவாகும் இடத்தில் ஒளிப்பதிவு செய்து தருகின்ற செய்திகளை தவிர ஒவ்வொரு நாளும் வரி வரியாக நீங்கள் வாசிக்கக்கூடிய பகிரக்கூடிய செய்திகள் பலவற்றை ARV Loshan News என்ற Facebook பக்கம் வழியாக தந்து கொண்டிருக்கிறேன். உடனடி செய்திகள், உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் அங்கே வருகின்றன. தயவு செய்து அங்கேயும் பார்த்து உங்கள் நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். எனவே இரவு நேரம் வரை இந்த காணொலி செய்திகளுக்காக காத்திருக்காமல் புதிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அங்கே தெரிந்து கொள்ளலாம். இப்போது இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளுக்கு வருவோம். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்று அம்பாறை மாவட்டம் ஆலியடிவேம்பிலே நடைபெற்றது. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்ற இந்த கூட்டத்திலே கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தலைமையேற்று நடத்த பொதுச் செயலாளர் MA Sumanthiran மற்றும் சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல கட்சியின் அங்கத்தவர்கள் என்று பல பேரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த மத்திய குழு கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. இதிலே கலந்து கொண்டுவிட்டு மட்டக்களப்பில் உள்ள தனது வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் விபத்தொன்றிலே சிக்கியிருந்தார். கல்குடா பகுதியிலே இந்த விபத்து இடம்பெற்றது. களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலகத்துக்கு அருகே அவர் பயணித்துக் கொண்டிருந்த கார் இன்னும் ஒரு காரோடு மோதியதன் காரணமாக இந்த பெரும் விபத்து சம்பவித்திருந்தது. இதன் போது தோட்பட்டையில் பலத்த காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டி மூலமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவர் மருத்துவ கண்காணிப்பிலே இருந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்திலே கார் பலத்த சேதமடைந்திருக்கிறது. இந்த வீதி விபத்து தொடர்பாக இப்பொழுது களுவாஞ்சிக்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த நாளில் இடம்பெற்ற இந்த மத்திய குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானங்கள், அதுபோல பல்வேறு முடிவுகள் குறித்த முழுமையான செய்தி கிடைத்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியினால் இந்த செய்திகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே பேசப்பட்ட பல்வேறு விடயங்களை பார்க்கின்ற வேளையில் அதற்கு முதல் இந்த கூட்டத்தில் இந்த நாளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், குகதாசன், ராசமாணிக்கம் சாணக்கியன், கவீந்திரன் கோடீஸ்வரன், ஸ்ரீநேசன், வைத்தியர் ஸ்ரீநாத் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய சபை உறுப்பினர்கள் என்று சொல்லி பல பேரும் கலந்து கொண்டார்கள். இதிலே பிரதானமாக அம்பாறை மாவட்ட மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற பிரச்சனைகள், அது தொடர்பாக ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப இருப்பது, அதேபோல ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை மீது கொண்டு வரப்படவுள்ள பிரிட்டன் தலைமையிலான நாடுகளின் இணை அனுசரணை நாடுகளின் இந்த பிரேரணை வரைவு தொடர்பாகவும் பேசப்பட்டிருந்தது. கட்சி சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளும் இங்கே எடுத்து எம்பப்பட்டு அதற்கான பதில்களும் வழங்கப்பட்டிருந்தன. ஜெனீவா கூட்டத்தொடரில் இலங்கை அரசாங்கம் சார்பாக கலந்து கொண்டிருந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்றைய நாளில் அந்த பயணத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்புவதாக அறிவிக்கப்படுகிறது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இது குறித்து கட்சி கவனம் செலுத்தி இருப்பதாக சொல்லப்படுகின்ற வேளையில் இன்று அம்பாறை மாவட்டம் தொடர்பான பல்வேறு விடயங்களும் அங்கே கலந்து கொண்ட அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பொத்துவில், திருக்கோவில், காரைதீவு, சம்மாந்துறை, நாவிதன்வெளி ஆகிய பிரதேச சபைகளின் கட்சியின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு அவர்கள் எடுத்து எம்பிய வேளையில் இதற்கான பதிலை கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் சட்டத்தரணியான MA Sumanthiran வழங்கியிருந்தார். முக்கியமாக இந்த காணி விடுவிப்பு, அதுபோல கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனை, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் சில, அதுபோல வீரமுனை வரவேற்பு வளைவில் பெயர் பலகை, கல்முனை மத்திய வலயம், சமகால அரசின் புறக்கணிப்புகள் என்று பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. அப்போது அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதேசங்களில் காணி உள்ளிட்ட பல பிரச்சனைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக சுமந்திரன் தெரிவித்திருந்தார்.
இதே போல பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற அரச நிகழ்வுகளில் தமது கட்சி உள்ளூராட்சி உறுப்பினர்கள், தவிசாளர்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள் என்ற முறைப்பாடு தொடர்ந்து கிடைத்து வருகிறது. இது தொடர்பாக சபைகளில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றி அரசாங்கத்துக்கு அனுப்ப வேண்டும் என்ற விடயமும் அங்கே முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்துக்கு பிறகுதான் புறப்பட்ட வேளையில் நாடாளுமன்ற உறுப்பினர் விபத்திலே சிக்கியிருக்கிறார்.
இதேவேளையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் இடம்பெற்ற வீதி விபத்தொன்றில் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் நாகேஸ்வரன் பாதசாரி கடவையில் வைத்து வாகனத்தால் மோதுண்டு மரணித்திருக்கிறார். அவருக்கு இறக்கும் போது வயது 71. மூதூர் சம்பூரில் இருந்து திருகோணமலை நகரில் மரணச் சடங்கு ஒன்றுக்கு பேருந்தில் வருகை தந்திருந்த நாகேஸ்வரன் பாதசாரி கடவையினூடாக வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்த பெண் ஒருவர் அவர் மீது மோதி இருக்கிறார் என்று போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகள் மூலமாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்போது உயிரிழந்திருக்கின்ற முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினரின் சடலம் திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வருகின்ற வாரம் அமெரிக்கா நோக்கி புறப்படுகிறார். ஜனாதிபதியின் இந்த அமெரிக்க விஜயம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. Anura Kumara Dissanayake இலங்கையின் முதலாவது இடதுசாரி ஜனாதிபதி என்று சொல்லப்படுகிறார். அமெரிக்க அரசாங்கத்தை பொறுத்தவரையிலும் அமெரிக்க கொள்கைகளை பொறுத்தவரையிலும் இந்த இடதுசாரியம் என்று சொல்வதே அவர்களுக்கு ஒரு அலர்ஜியான ஒரு விடயம். ஆனால் இலங்கையின் கேந்திர முக்கியத்துவம் கருதி அண்மை காலமாக இலங்கையோடு இணக்கப்பாடாக அமெரிக்காவும் செயற்பட்டு வருகிறது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். முக்கியமாக கடந்த கால ஆட்சியின் போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe ஆட்சியில் இருந்த வேளையில் அவர் அமெரிக்கா, இந்தியா, சீனா ஆகிய மும்முனை இணக்கத்தின் அடிப்படையில் பல்வேறு செயற்பாடுகளை ஆற்றி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதுபோல கடந்த காலங்களில் இருந்த இரண்டு ஜனாதிபதிகள் Ranil Wickremesinghe, அதே போல கோட்டாபய ராஜபக்ச, அவர் முன்னாள் அமெரிக்க பிரஜை. எனவே இந்த இரண்டு பேரும் அமெரிக்க சார்பு நிலைப்பாடுகள் பலவற்றை எடுத்து வந்ததாக சொல்லப்படுகின்ற வேளையில் இந்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake சீனாவோடு அதிக நட்பு பாராட்டுபவர் என்று ஒரு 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 எண்ணம் இருக்கிறது பல பேருக்கு. ஆனால் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியேற்றவுடன் முதலில் சென்ற நாடு இந்தியா. அதுபோல் இந்தியா அதிகளவான உதவிகளை அண்மை காலத்தில் இலங்கைக்கு வழங்கி இருக்கிறது. அது Ranil Wickremesinghe காலத்திலே தொடங்கி இப்போது Anura Kumara Dissanayake காலத்திலும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்தியா அதிகளவில் அனுரகுமார திசாநாயக்கவை அரவணைத்திருப்பதாகவும் மோடி இதன் காரணமாக ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று இலங்கைக்கு வருகை தந்ததும் பல்வேறு விடயங்களாக நாங்கள் இங்கே குறிப்பிடக்கூடிய ஒன்று. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஜனாதிபதியின் அமெரிக்க விஜயம் பல்வேறு முக்கியத்துவங்களை கருதி இருக்கிறது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake உண்மையில் பயணிப்பது ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்திலே கலந்து கொள்ள வருகின்ற 22ஆம் தேதி அமெரிக்காவுக்கு பயணிக்கிறார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அங்கே பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளோடு இருதரப்பு சந்திப்புகளை நடத்த உள்ளதோடு ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளரான அன்டோனியோ குட்டரஸையும் சந்தித்து உரையாட உள்ளார். இது இலங்கை தொடர்பாக எடுக்கப்பட போகின்ற பல்வேறு தீர்மானங்கள் குறித்தான விவரங்களாக இருக்கலாம். இதுபோல இந்த புதிய அரசாங்கத்தின் நிலைப்பாடுகளை எடுத்துச் சொல்வதாக இருக்கலாம். அமெரிக்க அரசு தலைவரை இல்லாவிட்டால் அமெரிக்காவின் முக்கியமான அரசு அதிகாரிகளை ஜனாதிபதி சந்திப்பாரா இல்லையா என்பது குறித்த தெளிவான தகவல்கள் இதுவரை இல்லை.
டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அண்மையில் கொண்டு வந்த தீர்வை வரி, அதை இலங்கை அரசாங்கம் எதிர்கொண்டு அதிலிருந்து தீர்வை குறைப்பொன்றை பெற்றிருக்கிறது என்ற விடயம் அண்மை காலத்தில் ஆறுதல் தரக்கூடிய விடயம். ஆனால் மேலும் இந்த குறைப்பில் இலங்கை அரசாங்கம் அதிகமாக ஈடுபட்டு இலங்கையின் வர்த்தக நடவடிக்கைகளுக்கான நிம்மதியான ஒரு வரவை பெற்றுத்தர வேண்டும் என்ற பேச்சு இலங்கையில் இருக்கின்ற நேரத்தில், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்ற நேரத்தில் ஜனாதிபதியின் இந்த விஜயம் அங்கே இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்காவை சந்திப்பதற்கான வழிவகை செய்யும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதேவேளை இடதுசாரிய ஜனாதிபதி என்று அடையாளப்படுத்தப்பட்ட இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அமெரிக்கா நோக்கிய விஜயம் நீண்ட கால நோக்கிலே அமெரிக்காவின் பார்வையில் இலங்கை தொடர்பாக ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா என்பதை ஆழமாக உய்த்தருகின்ற அவதானிப்பு கொண்ட அரசியல் அவதானிகள் தான் நீண்ட கால நோக்கில் எங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கும். இன்னொரு தகவல், அமெரிக்க விஜயத்துக்கு பிறகு இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் செப்டம்பர் 26ஆம் தேதி ஜப்பானுக்கு அரசமுறை பயணம் ஒன்று மேற்கொள்ள உள்ளார். அவர் செப்டம்பர் 27ஆம் தேதி உலக எக்ஸ்போ சர்வதேச கண்காட்சியில் கலந்து கொள்ள உள்ளதோடு உயர்மட்ட ஜப்பானிய அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கிறார். நேற்று ஹாங்காங்கிலிருந்து சிங்கப்பூர் வழியாக இலங்கைக்கு வந்து இந்தியாவுக்கு பிரவேசிக்கவிருந்த இந்திய பிரஜை ஒருவரிடமிருந்து 8.5 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் ரக போதைப் பொருள் மீட்கப்பட்டிருந்தது. இவர் உண்மையில் அவரது பயணம் இந்தியா நோக்கி இருந்ததாயினும் இலங்கை சட்டங்களின் அடிப்படையில் போதைப் பொருளை கடத்த முயன்றார் என்ற அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து அந்த போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலதிக நடவடிக்கைகள் இந்திய அரசாங்கத்தின் உரையாடல்களுக்கு பிறகு இடம்பெறும் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்று இடம்பெற்ற ஒரு மிக முக்கியமான தங்க கடத்தல் முறியடிப்பானது மிகப்பெரிய சாதனைக்குரியது என்பது மட்டும் உண்மை. ஒரு துப்பறியும் திரைப்படத்துக்குரிய அனைத்து கதை அம்சங்களையும் கொண்டதாக இது அமைந்திருக்கிறது. கட்டுநாயக்க விமான நிலையத்திலே இந்த 21 கோடி ரூபாய் தங்க கடத்தல் முறியடிப்பு மிக சுவாரஸ்யமான ஒரு கதையாக வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக கைது செய்யப்பட்டிருப்பவர் அங்கே நீண்ட காலமாக பணியாற்றி வந்த விமான நிலைய ஊழியர் ஒருவர். இது தற்செயலாக இடம்பெற்ற கைது ஒன்று. தகவல் கிடைத்து இல்லாவிட்டால் துப்பு துலக்கி கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கு பிறகு இடம்பெற்ற கைது அல்ல. இன்று காலை 6:50 அளவில் விமான நிலைய ஊழியர்கள் வெளியேறுகின்ற, அவர்களது கடமை முடிந்து வெளியேறுகின்ற அந்த வாயிலுக்கு அருகில் வழக்கமான பாதுகாப்பு சோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வேளையில் தான் இவ்வாறு 210.5 மில்லியன், அதாவது 21 கோடி ரூபாய்க்கும் அதிகமான பெறுமதி கொண்ட தங்கத்தை ஒரு 54 வயதுடைய விமான நிலைய ஊழியர் கடத்த முயன்றிருக்கிறார். அவர் தானாக மாட்டிக்கொண்டிருக்கிறார். இந்த சோதனையின் போது என்ன செய்திருக்கிறார்? தன்னுடைய காலுறைகளுக்குள்ளே 5.94, கிட்டத்தட்ட 6 கிலோ எடையுடைய 51 தங்க பிஸ்கட்களை மறைத்து அவர் கடத்த முயன்றிருக்கிறார். எவ்வாறு அவருக்கு இந்த தங்கம் வந்தது, யார் இதை கொடுத்தார்கள் என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. 6 கிலோ தங்கம், 6 கிலோ தங்கத்தை தன்னுடைய காலுறை, அதாவது சாக்ஸிலே மறைத்து சப்பாத்து அணிந்து கொண்டு அவர் கடத்த முற்பட்டிருக்கிறார். அவரது நடையிலே சந்தேகம் வரத்தான் அவரை அழைத்து விசாரித்த வேளையில், உடற்சோதனை செய்த வேளையில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறார். பறிமுதல் செய்யப்பட்ட இந்த தங்கத்தை ஆராய்ந்து பார்த்த வேளையில் 24 கேரட் கொண்டது என்றும் அதன் மதிப்பு இந்த 210.5 மில்லியன் ரூபாய் என்றும் இப்பொழுது அடையாளப்படுத்தப்படுகிறது. சுங்க திணைக்களம் இது குறித்து அறிவித்திருக்கிறது. மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் சுங்க திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவரிடமிருந்து மேலும் பல விடயங்கள் வெளிவரும் என்று கருதப்படுகிறது.
இதேவேளை இன்றைய நாளில் இடம்பெற்ற மற்றொரு முக்கியமான கைது இந்த பெக்கோ சமன் என்று சொல்லப்படுகின்ற இப்பொழுது இந்தோனேஷியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டார்களே அந்த ஐவரில் ஒருவரது உதவியாளர், அவருக்கு நெருக்கமான சகா ஒருவர் கைது செய்யப்படுகின்றார். கிடைத்த விசாரணை தகவல்களின் அடிப்படையில் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாகவும் இப்போது இவர் தொடர்பான பல்வேறு விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த பெக்கோ சமன், கமாண்டோ சலிந்து, கெகல்பத்தர் பத்மை ஆகியோர் அடங்கிய 5 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவத்துக்கு பிறகு படிப்படியாக இடம்பெற்று வந்த பல்வேறு நடவடிக்கைகளில் மித்தனிய பகுதியில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இது ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்ற ரசாயனங்கள் என்று சந்தேகிக்கப்பட்டு தடயவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்ட வேளையில் தேசிய அபாய ஔடதங்கள் பிரிவு ஆராய்கின்ற அந்த பிரிவு இப்போது மேற்கொண்ட ரசாயன சோதனைகளின் அடிப்படையில் இது உறுதியாக ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய ரசாயனம் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது. இதன் அடிப்படையில் மித்தனிய, கந்தானை மற்றும் நுவரெலியா ஆகிய பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பல்வேறு பொருட்கள் ஒன்றோடொன்று சம்பந்தப்பட்டவை என்பது இப்போது உறுதி செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக விசாரணைகள் இன்னும் தீவிரப்படுத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. இன்று இடம்பெற்ற இன்னும் ஒரு கைது மிக பெரும் புருவங்களை உயர்த்திய ஒரு கைதாக அமைந்திருக்கிறது. 4 கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு முன்னாள் ராணுவ வீரரின் கைது இது. களுத்துறை பண்டரகமை பகுதியிலே வைத்து அண்மையில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் மட்டுமல்லாமல் இன்னும் 4 கொலை சம்பவங்களோடு தொடர்புடையதாக கருதப்படுகின்ற ஒரு முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் இன்று கைது செய்யப்படுகிறார். இந்த முன்னாள் ராணுவ வீரரின் கைதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், அண்மையில் பண்டாரகமை பகுதியில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட முன்னாள் சிறைச்சாலை அதிகாரியின் கொலையோடு மட்டுமல்லாமல் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 4 பேரை இவர் சுட்டுக் கொலை செய்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட சந்தேகத்தை போலீசார் இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகஸ்ட் மாதத்துக்குள் மட்டும் இவர் 4 நபர்களை சுட்டுக் கொலை செய்திருந்தால் இதற்கு முதல் இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. ஹம்பாந்தோட்டையின் சியம்பலாந்துவ என்ற பகுதியில் இவர் ரகசியமாக தங்கியிருக்கிறார் என்ற தகவல் காவல்துறையினரால் விசேட அதிரடிப்படையினருக்கு வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையிலேயே இன்று இந்த கைது இடம்பெற்றிருக்கிறது. கைதான சந்தேக நபர் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி லலித் குமார குடகேவின் கொலை சம்பவத்தில் தொடர்பு பட்டிருக்கிறார் என்பது முதற்கட்ட விசாரணைகள் மூலமாக தெரிய வந்தது. இந்த நாளில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட ஏனைய விசாரணைகள் மூலமாக தான் பல்வேறு தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இவரை கைது செய்த வேளையில் அவரிடமிருந்து 10 கிராமுக்கு அதிகமான ஐஸ் ரக போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுகிறது. இவருக்கு இருக்கின்ற ஏனைய தொடர்புகள் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வந்த வேளையில் தான் குடுநிலங்கவின் மாமனாரின் கொலையிலும் இவர் சம்பந்தப்பட்டுகிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அதுபோல முன்னாள் ராணுவ வீரர் என்பது விசாரணைகள் மூலமாக தெரிய வந்த பிறகு குடு சலிந்து, தெஹிப்பலே ஐயா, தெஹிப்பலே மல்லி மற்றும் வெலிகம சஹான் ஆகியோரோடும் இன்னும் பல்வேறு குற்றக்குழு உறுப்பினர்களோடும் இவருக்கு நெருங்கிய தொடர்பு இருந்ததாக இப்பொழுது உறுதிப்படுத்தப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளுக்காக தமன காவல்துறையினரிடம் இவர் ஒப்படைக்கப்படுகின்றார். நீதிமன்றத்தை முன்னிலைப்படுத்தி இவருக்கு விளக்கமறியல் வழங்கப்படுவது மூலமாக இன்னும் பல கைதுகள் இடம்பெறலாம் என்று காவல்துறை வட்டாரங்கள் சொல்கின்றன. கடந்த அரசாங்கங்கள், குறிப்பாக கடந்த ஜனாதிபதி Ranil Wickremesinghe கூட மறுத்திருந்த ஒரு விடயம், இல்லாவிட்டால் அவர் செய்யாமல் விட்ட விடயமாக இந்த அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சுட்டிக்காட்டிய ஒரு விடயம், உள்ளூராட்சி தேர்தல், மாகாண சபை தேர்தல் இரண்டையும் நடத்தாது. உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த அரசாங்கத்தின் சிறு வீழ்ச்சி அவதானிக்கப்பட்டிருந்தாலும் பெரும்பாலான சபைகளை தேசிய மக்கள் சக்தி தான் கைப்பற்றிக் கொண்டது. ஆனால் தமிழ் இடங்களில் தமிழ் பேச மக்கள் வாழ்கின்ற பல்வேறு பகுதிகளில் இந்த அரசாங்கத்தின் பின்னடைவும் அவதானிக்கப்பட்ட ஒன்று.
இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தல் ஒத்திவைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் மாகாண சபை தேர்தலை நடத்துகின்ற எண்ணம் இந்த அரசாங்கத்துக்கு கிடையாது என்பது பல இடங்களில் சுட்டிக்காட்டப்பட்டு வருகின்ற வேளையில் பெப்ரல் அமைப்பு நீதிக்கும் சுதந்திரத்துக்கும் நியாயத்துக்குமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கம் தன்னுடைய அழுத்தத்தை இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறது. மாகாண சபை தேர்தலை உடனடியாக இந்த அரசாங்கம் நடத்த வேண்டும் என்று பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சரான டாக்டர் சந்தன அபயரத்னவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது பெப்ரல் அமைப்பு. இதிலே பெப்ரல் அமைப்பின் செயல் இயக்குநரான ரோஹிணி ஹெட்டியாராச்சி மாகாண சபை தேர்தல்கள் கட்டாயமாக முக்கியமானவை என்பதற்கான சில அழுத்தமான காரணங்களை குறிப்பிடுகிறார். முக்கியமாக மாகாண சபை அமைப்பை அலுவலக நிர்வாகத்தின் கீழ் வைக்காமல் பிரதிநிதித்துவ ஜனநாயக அமைப்பாக மீளமைத்தல் அவசியம் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். வாக்குரிமை என்பது அரசியலமைப்பின் 3வது பிரிவின் கீழே மக்களது இறையாண்மை அதிகாரத்தில் அடங்கிய ஒன்று என்பதை சுட்டிக்காட்டியவர் இதை வலியுறுத்தி நீண்டகால தாமதங்கள் ஜனநாயக செயல்முறைகளில் மக்கள் நம்பிக்கை இழக்கச் செய்யும். எனவே இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் நம்பிக்கை வைத்து புதிய மாற்றம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே அதற்கான செயல் வடிவத்தை கொடுத்து தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவது மிக அவசியமானது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதேவேளையில் இன்று ஆங்கில ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தி ஒன்றிலே பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து இந்த அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்கான வாய்ப்பு மிக குறைவு என்றே நான் நினைக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், தேர்தல் ஆணைக்குழு இப்பொழுது எல்லை நிர்ணய செயல்முறை முடிவடைந்த பிறகுதான் தேர்தலை நடத்துவது என்று இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லியிருந்தது. எல்லை நிர்ணய ஆணைக்குழு இதுவரைக்கும் அதற்கான தீர்மானத்தை எடுத்ததாக தெரியவில்லை. புதிய எல்லை நிர்ணய செயல்முறையானது சிக்கலானதாகவும் நீண்டதாகவும் இருக்கும் என்ற அடிப்படையில் அடுத்த தேர்தலை 1988ஆம் ஆண்டு இடம்பெற்ற மாகாண சபை தேர்தலின் அடிப்படையில் நடத்துவது என்பது குறித்து இந்த அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக தெரிகிறது. கடந்த காலங்களில் கலப்பு முறை பயன்படுத்தப்பட்டு மாகாண சபை தேர்தல் நடத்துவது பற்றி பேசப்பட்டு வந்தது. இருந்தாலும் அது தாமதமாகிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அரசாங்கத்தின் மீது இப்பொழுது பெஃபரல் அமைப்பும் அழுத்தம் கொடுத்திருக்கிறது. பல்வேறு சுயாதீன அமைப்புகள் விமர்சனங்கள் முன்வைத்து வருகின்றன. அதுபோல கடந்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபை அமர்வின் போதும் கூட இந்திய பிரதிநிதி மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தி இருந்தார். 1987ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட புதிய அரசியலமைப்பின் அடிப்படையில் இந்திய அரசாங்கத்தின் அழுத்தத்தின் அடிப்படையில் தான் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கருதி குறிப்பாக அங்கே வாழ்கின்ற தமிழ் பேசும் மக்களது அடிப்படை உரிமைகளை குறித்து தான் இந்த மாகாண சபை திட்டமானது அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. எனவே இலங்கையின் ஒட்டுமொத்த ஒற்றுமை, பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மைக்குள் சமத்துவ, நீதி, கண்ணியம் போன்ற பல்வேறு விடயங்களை அமைதிக்காக தமிழ் சமூகத்தின் அபிலாஷைகளை ஆதரிப்பதை இந்தியாவின் அந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாக அமைந்த வேளையில் அது தொடர்ச்சியாக இந்த தேர்தலை நடத்துவதற்காக அழுத்தம் கொடுத்து வருகிறது. எனவே எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் அறிக்கை அதுபோல புதிய எல்லை நிர்ணய முறைகளுக்காக காத்திருக்காமல் அப்படியாக இருந்தால் அந்த தேர்தலை பழைய முறையின் கீழ் நடத்துவது என்று இப்போது அரசாங்கம் முடிவெடுத்திருப்பதாக ஒரு ஆங்கில பத்திரிகையின் செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்னும் அரசாங்கம் இதை உறுதிப்படுத்தி சொல்வது மட்டும்தான் இப்போது நாங்கள் காத்திருக்கக்கூடிய முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. நாட்டிலே அண்மை காலமாக பணத்துக்கு பெரும் தட்டுப்பாடும் தங்க விலை உயர்வின் காரணமாகவும் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள் இடம்பெற்று வருவதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். தனியே செல்லுகின்ற பெண்கள், அதுபோல ஆளரவமற்ற வீதிகளில் நடமாடுகின்ற யாராக இருந்தாலும் கழுத்திலோ கைகளிலோ தங்க நகைகளை அணிந்து செல்ல வேண்டாம் என்ற எச்சரிக்கையும் பிறப்பிக்கப்படுகிறது. என்னதான் CCTV இருந்தாலும் போலீஸ் காவல் ரோந்துகள் இருந்தாலும் இந்த கொள்ளைகள் வழிப்பறிகள் இடம்பெறுவதை தடுக்க முடியாமல் இருக்கிறது. அத்தோடு சேர்ந்து குறைகளும் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் குறித்த செய்தி ஒன்று மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
நேற்று சனிக்கிழமை இரவு மட்டக்களப்பு போலீஸ் பிரிவில் உள்ள புன்னைச்சோலை என்ற பகுதியிலே வீடொன்றை உடைத்து உள்ளே நுழைந்த திருடர்கள் 20,80,000 ரூபாய் பணம், அதுபோல 80 லட்சம் ரூபாய் பெறுமதியான 33.5 பவுன் தங்கத்தையும் திருடிச் சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசார் இப்பொழுது விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். புன்னைச்சோலை சேமக்காலை வீதியிலே 4ஆம் குறுக்கு வீதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இரவு வீட்டிலே அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்திலே இருந்த வேளையில் அனைவரும் வீட்டிலே இருந்திருக்கின்றார்கள். அந்த வேளையில் தான் வீட்டின் சமையலறை பகுதி கதவை உடைத்து இந்த திருட்டை நடத்தியிருக்கிறார்கள் திருடர்கள். 2 அல்லது 3 பேர் இந்த திருட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என்று போலீசார் இப்போது தெரிவிக்கின்றார்கள். காணாமல் போன மொத்த பணம் மற்றும் நகையின் பெறுமதி 1 கோடி ரூபாய்க்கு மேலே வருகிறது. போலீசார் இப்பொழுது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ள CCTV camera பதிவுகள் இப்பொழுது பார்க்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அண்மை நாட்கள் இலங்கையிலே அதிக வெப்பநிலை பதிவான நாட்களாக மாறியிருக்கின்றன. நேற்று 13ஆம் தேதி, இன்று 14ஆம் தேதி 2 நாட்களும் அதிகமான வெப்பம் உணரப்பட்ட நாட்களாக இருந்திருக்கின்றன. தொடர்ந்து வரும் 2-3 நாட்களும் இவ்வாறு இருக்கும் என்றும் உடலில் படுகின்ற வெப்பநிலை உணரப்படுகின்ற வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. வானிலை அவதான மையம் இது குறித்த தகவலை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக மேல் மாகாணம், வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணத்தின் ஒரு சில மாவட்டங்கள், அதுபோல மொனராகலை மாவட்டம் ஆகிய இடங்களில் கடுமையான வெப்பநிலை பதிவாகும் என்று சொல்லி ஏற்கனவே இன்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நாளைய தினமும் இதே போன்ற ஒரு சில இடங்களில் கடுமையான வெப்பநிலை பதிவாகலாம் என்று சொல்லப்படுகிறது. வெளி வேலைகளை குறைத்துக் கொள்ளுமாறும், இல்லாவிட்டால் நேரடியாக வெயில் படுகின்ற நேரங்களில் வெளியே செல்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறும், அதிகமான நீரை அருந்துமாறும் வைத்தியர்கள், மருத்துவர்கள், சுகாதார பிரிவினர் இப்பொழுது எச்சரித்திருக்கின்றார்கள். வானிலை அவதான மையம் இந்த மாற்றத்துக்குரிய அசாதாரண காலநிலை ஒரு சில நாட்களுக்கு தொடரும் என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் உங்களுக்காக நான் கொண்டு வரக்கூடிய முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.